Welcome to Q B three sixty five. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு இயற்பியல் மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து முக்கியமான ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பாடவாரியாக பார்த்துட்டு இருக்கோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா ஐம்பது. இல்லை முதல்ல நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு கேள்விக்கும் நாலு பதில்கள் கொடுத்துருக்கோம். அதுக்கான சரியான விடையும் நம்மளே கொடுத்துட்டோம் பாருங்கள். கேள்விகளை நல்லா படித்து அதுக்கான சரியான விடை சரியாக இருக்கா அப்படின்னு நீங்களும் பார்த்துட்டே வாங்க. நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஐந்தாவது கேள்வி, பின்வரும் மின்தடையின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக அந்த படத்தை பார்த்து எழுதுங்க. நம்ம ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு உள்ள மாணவர்களுக்கு எல்லா பாடத்துக்குமே வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இப்போ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியலில் தான் மின்னோட்டவியல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணுவோம். பத்தாவது கேள்வி பாருங்கள். மின் பின்வரும் மின் சுற்றில் உள்ள மின்னோட்டம் ஏ எனில் மின்தடையின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதோட மதிப்பு என்னவோ அதை எழுதுங்க கரெக்டாக பார்த்து. உங்களுக்கு கேள்விகள் மற்றும் பதில்களோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிராமப்புறங்களில் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பதினேழாவது கொஸ்டின் பாருங்கள். மின்தடையானது பொருள்களின் டேஷ் எதிர்ப்பை அளவிடும் அப்படின்னா மின்னோட்டத்தின் எதிர்ப்பை தான். கேள்விகளை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பாருங்கள். இருபத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். வீட்ஸ்டோன் சுற்றின் சமநிலைக்கான நிபந்தனை ஆகும் அப்படின்னா அதோட ஃபார்முலாவை எழுதுங்க. இருபத்தி மூணாவது கேள்வி, பெல்டியர் விளைவு டேஷ் மாறுதலை ஆகும். சிபெக் விளைவு தான் அதோட விளைவு. சமன்பாடு வாய்ப்பாடெல்லாம் நல்லா படிச்சுட்டு போயிருங்க. அதிகமாக கேட்பாங்க இயற்பியல்லாம். இருபத்தி எட்டாவது கேள்வி பார்த்துட்டு இருக்கோம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி பாருங்க. எதன் மின்தடை எண் அதிகம் அப்படின்னா இரும்பு தான் வரும். இதெல்லாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குற கேள்விகள். நம்மக்கிட்ட பதில்களுடன் கூடிய அதிகபட்ச ஆக்கப்பூர்வமான வினாக்கள்லாம் இருக்குது. அப்படின்னா க்ரியேட்டிவ் கொஸ்டின் சொல்லுவோம். இப்போலாம் பரீட்சையில் அதிகமாக கேட்குறாங்க எக்ஸ்ட்ராவாக புக்குக்குள்ளேருந்து எடுத்து கொஸ்டின்லாம். அதுக்கான பதில்களோடு நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம சேனலில் ஃப்ரீயாக இருக்கிற டைம் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோஸ்லாம் இருக்கும்.
முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட பொருட்களில் எதற்கு உயர்ந்த மின்தடை அப்படின்னா ரப்பருக்கு தான். நாலு படம் கொடுத்து அது சரியான விடை எதுன்னு கேட்குறாங்கன்னா அதை கரெக்டாக படித்து பார்த்துக்கோங்க. நாற்பத்தி நாலாவது கேள்வி நம்ம அடி அதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்த கேள்வி தான், சிபெக் விளைவு தான். இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி, இதெல்லாம் படிச்சுட்டு போயிருங்க. நம்மளோட வீடியோஸ்லாம் தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக தான் நம்ம போட்டுட்டு இருக்கோம். இந்த வீடியோலாம் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக ஸ்டடி மெட்டீரியலாக வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க, சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Q B three sixty five.